வந்து ஜெயந்தா தங்காட பதினஞ்சாவது பிறந்த நாளுக்கு அவங்க அம்மா சொல்லியிருந்தாங்க, ஷேரும் நீங்கள் ஒரு மச்ச சாப்பாடு செய்து கொடுத்து எல்லாருமே வயிறார வடிவாக சாப்பிட்டு சொன்னாங்க. உண்மைக்குமே நல்ல எல்லா ஒழுங்குகளும் பண்ணிட்டேன்னு எனக்கு தெரிஞ்சு. ஈரப்படையும் பிளேன் ஜெயந்தா தங்காட பிறந்த நாளுக்காக நாங்கள் செய்ததான super. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் வந்து நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து காலையில் நேரம் ஏழு மணி. இன்றைய தினம் வந்து சுவிஸ் வாழ் தங்கா, அதாவது வந்து ஜெயந்தா தங்காட பதினஞ்சாவது பிறந்த நாளுக்கு அவங்க அம்மா சொல்லியிருந்தாங்க, ஷேரும் நீங்கள் ஒரு மச்ச சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட மகளோட பிறந்த நாளுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த தங்காட விருப்பம் வந்து கூடுதலாக வந்து டிசேபிள் பர்சனுக்கு தான் சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், அக்கா நான் இந்த முறை வெளியில இப்போ கொஞ்சம் நாட்களாக போகையில் ஒரு இடங்கள் என்று போய் கொடுக்குறதுக்கு இருந்தாலும் வந்து இங்கே எங்கள்ட வீட்டில் நிகழ்வு செய்ய போகணும். இருந்தாலும் வந்து எனக்கும் ஒரு சில டிசேபிள் பர்சன்கள் தெரியும். அப்போ அவங்களுக்கும் நான் அழைப்புகள் விட்டு கண்டிப்பாக இந்த சாப்பாட்டு நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அழைப்புகள் விடுறேன்னு சொல்லி சொல்ல அக்கா சொன்னால் ஓகே சந்தோஷம் உண்டு. ஸோ இப்போ அந்த வகையில் வந்து இன்றைய தினம் ஜெயந்தா தங்காட பிறந்த நாளுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட் chicken fried rice இன்றைய தினம் வந்து ஒரு ஐம்பது பேருக்கிட்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை நான் தான் செய்ய போகிறேன். அனுஷியாக்காவுடையும் போன முறை ஜதுவோட பர்த்டேக்கு நான் செய்து கொடுத்து எல்லாருமே வயிறார வடிவாக சாப்பிட்டு சொன்னாங்க, உண்மைக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, கடை சாப்பாடு தோத்துரும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அது எனக்கு வந்து பிடிச்சிருக்குது, நான் சரி எல்லாரும் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து கிலோ சிக்கன் ரைஸ் அண்ட் வந்து சிக்கன் கறி, அப்புறமா அந்த கட்டை சம்பல், இன்னும் அதோட சப்போட்டா சாப்பிட்றது அப்படின்னு எல்லாமே நான் தான் இன்றைய தினம் செய்ய போகிறேன். நேற்றைய தினமே எல்லா ஒழுங்குகளும் செய்து இங்கே கொண்டு வந்து வச்சுட்டேன். இப்போ காலையில் வந்து இங்கே தான் எல்லாமே குக் பண்ண போகிறேன். ஸோ இப்போ என்னென்னு சொன்னால் சரியான காற்று, அப்போ சரியான காற்றாக இருக்கிற முறையில் நம்ம நினச்சேன்னு சொன்னால் வெளியில் வந்து சோறு காய்ச்சிட்டு அப்புறமா வந்து என்னுடைய கேஸ் அடுப்பில் எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணுறதான செய்யலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அதுக்கே இல்லை, சரியான காற்றநாடி வெளியில் எந்த விதமான ஒரு சமையலுமே செய்யலாது. ஸோ அப்போ இன்றைக்கு வந்து நான் ஒரு புதுசான எங்கள் வீட்டில் இருக்கிற புதிய பொருட்களை பயன்படுத்தி செய்ய போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைஸ் குக்கர்.
போன வருஷம் எங்களோட புது வீட்டுக்கு, அதாவது குடிபுதலுக்கு எங்களோட ஃப்ரான்ஸில் இருக்கான ஒரு அங்கிள், அவர் தான் இதை வந்து எங்களுக்கு கிஃப்டாக தந்தது, புது வீட்டு கிஃப்டாக. அப்போ இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ரெண்டு ரைஸ் குக்கர், அதாவது வந்து எங்களோட வீட்டு அங்கே நாங்கள் பாவிக்கிறோம் ரைஸ் குக்கர், அது வந்து ரெண்டு கிலோ போடலாம் ஒரே டைம். அப்போ இதுலேயும் வந்து ரெண்டு கிலோ அப்படி தான் போடலாம்னு நினைக்கிறேன், அப்படியே பார்க்கணும். அப்போ வெளியிலேயே எந்த விதமான சமையலும் செய்யாமல் ரைஸ் குக்கரில் வந்து நான் சோறை குக் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து எல்லாமே இந்த என்னுடைய கிச்சன்லேயா செய்வோம்னுட்டு இருக்கிறேன். ஸோ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இதான் சொல்கிற வீட்டுக்கு உபயோகமான பொருட்களை கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த வகையில் இன்றைய தினம் வந்து எங்களோட ஃப்ரான்ஸ் எங்களுக்கு தந்ததான இந்த வேல்யூவான ரைஸ் குக்கரை இன்றைக்கு தான் நான் வந்து புதுசாக யூஸ் பண்ண போகிறேன். பாருங்க, எல்லா ஒழுங்குகளும் பண்ணிட்டேன்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு மணிக்கு தான் சாப்பிட எல்லாரையும் அழைச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கேக்கும் கட் பண்ணணும். ஸோ அப்போ நான் தானே என்ன செய்யணும்னு சொன்னால் அதுக்குள்ளே எல்லா சமையலையும் கடவுளன்னு செய்ய வேணும். ஏன்னு சொன்னால் சாப்பாட்டுக்கு தான் அழைத்திருந்தேன். குறிப்பாக சமைக்க வாங்கணும்னு சொல்லி யார்கிட்டையும் சொல்லல, அது அவங்களா தீர்மானம் பண்ணி வர்றது அவங்களுடைய இஷ்டம் என்று சொல்லி போட்டு நானே கொஞ்சம் கஷ்டப்படுவோம் என்று போட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ குடிச்சிட்டு வந்துட்டேன். ஸோ என்னுடைய வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் வந்து பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறதான சுவிஸ் வாழ் தங்கா ஜெயந்தாவுக்கும் என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். தங்கா எப்பவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு இரக்க குணம் இருக்குது. ஸ்பெஷலி நல்ல ஒரு இரக்க குணம் இருக்குது. அப்பேற்பட்ட அந்த நல்ல பண்புகள் உங்கள்ட்ட எப்பவுமே இருக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு எல்லா இடம் நீங்கள் அன்பு செலுத்துறீங்க, நல்ல பழக்கம். ஸோ இதை வந்து நீங்கள் எப்போவுமே கடைப்பிடிக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு தங்காவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அண்ட் வந்து எங்களுடைய jolly vlog சேனல் ரீதியாகவும் இந்த தங்காவிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் உங்களுடைய ஆசீர்வாதங்களையும் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் என்னுடைய cooking காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
சொன்னால் சிக்கன் ஃப்ரைட் ரைஸுக்கு ரெடி ஆகிட்டோம் செய்கிறதுக்கு. இந்த வேலை பால் பொன்னி அரிசி எடுத்து வச்சுருக்கேன் பத்து கிலோ பாருங்க. அதுக்கப்புறமா வந்து சிக்கன் பொரித்து எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி பதமாக எடுத்துட்டோம். மரக்கறி சேர்வேண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸ் அண்ட் கேரட் தானே போடுறது. கேரட்டும் வந்து எல்லாமே சீவி எடுத்தாச்சு. அப்புறம் லீக்ஸு, முட்டை, இஞ்சி, உள்ளி, அப்புறம் பீ வெங்காயம் வந்து இது மேலால வெட்டி வைக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு பீ வெங்காயம், அப்புறம் வந்து அதுக்குரிய சேர்வைகள் எல்லாமே எடுத்தாச்சுது. ஓகே, இது வந்து ஃப்ரைட் ரைஸுக்குரியதான பொருட்கள். அதில் நம்ம வந்து சிக்கன் கறிக்கு சிக்கன் வந்து நம்ம தான் வேண்ட வேணும். இப்போ நான் வந்து ரெண்டு ரைஸ் குக்கரை பயன்படுத்தி இப்போ வந்து சோறு காய்ச்ச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் முதலாவதாக லீக்ஸை வதக்கி எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கால லீக்ஸ் வதங்குது. அப்புறம் வந்து கேரட்டு ரெண்டையும் வந்து மெல்லிசா நாங்கள் வதக்கி எடுத்துட்டோம்னு சொன்னால் அடுத்தது வந்து முட்டை தான் வறுக்கிறது. அதே நேரம் வந்து இப்போ ரெண்டு ரைஸ் குக்கரும் செட் பண்ணியாச்சு. ரைஸுக்கு ரெண்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரைஸ் குக்கர் வந்து ஒரு கிலோ வருகிறது. அதே நேரம் வந்து இதுதான் ரெண்டு கிலோ. ஸோ இந்த ரெண்டையும் பயன்படுத்தி தான் இன்றைய தினம் இந்த பத்து கிலோ ரைஸையும் வந்து நாங்கள் போடுவோம். ஏன்னு சொன்னால் ரைஸுக்கு வந்து சரியான ஒரு ரைஸ் பதம் வேணும். இதுக்கு வந்து ஒரு கிலோன்னு சொன்னால் மூன்றரை துண்டு அரிசி போடணும். அம்மா வந்து சரியான நேரத்தில் வந்துட்டா. ஸோ இப்போ இதுக்கு வந்து அதே நேரம் அதுக்கு வந்து ஏழு துண்டு வரும். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரைஸ் குக்கர்லேயும் வந்து சோறு போட்டாச்சு. அடுத்ததாக வந்து எண்ணெய் கொதிச்சு கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் வந்து முட்டை வறுக்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரைஸ் குக்கரில் ரெண்டு சோறையும் போட்டு அப்படியே வந்து இந்த டாசர்லேயும் போட்டிருக்குது. ஸோ இதுலேயே சோறு எல்லாமே இப்போ சமைச்சு முடிஞ்சது. உள்ளியும் வதக்கி வச்சிருக்கிறோம். வந்து எங்களுக்கு பசி வந்துட்டுது. இப்போ என்னோட வந்து ஒரு அம்மா தாங்க, அவர் எங்களோட அம்மா நிற்கிறா. இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா பிளேண்டியும் சுட ரோல் கீரை வடை எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ வேலை வந்து முக்கால்வாசி கட்டத்துக்கிட்ட எல்லாம் ஒதுங்கி கொண்டு வந்துட்டுது. அடுத்தது வந்து சிக்கன் கறி வைக்க தான் வேலை. அதுக்கு நாங்கள் சாப்பிடுவோம். வேறுங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் எங்கள்கிட்ட ஒரு கீரை வடை. கீரை வடையும் பிளேண்டியும். சுபாஷ் வந்து மல்லாரி போயிட்டாரு. கயன் மதனாக்கள் கூட்டிகிட்டு வர அநேகமாக வந்து மதிய நேரம் நிற்பினோம். அனு ஃபோன் பண்ணியிருந்தா என்ன வேலை கட்டம் என்ன சொல்லிச்சு. நான் சொன்னேன் அதெல்லாம் சட்டப்படி நடக்குது, கேக்கும் கட் பண்ணுறானே தெரிஞ்சுமா அக்ஷயம் கூட்டி வரேன், கூட்டிக் கொண்டு சரியாக ஒரு மணிக்கு வந்தால் சரியான்னு சொல்லிட்டு. ஓகே, சூப்பராக இருக்குது. சாப்பிட்டதுக்கப்புறம் மீதியான வேலையை தொடரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட டேஸில் சோறு அவிஞ்சோன்னு இருக்குது. அதே நேரம் ரெண்டு ரைஸ், அதாவது ரைஸ் குக்கரில் போட்டது ஒன்று. இப்போ நாங்கள் வந்து ரைஸை நல்லா உலர விடணும். பாருங்க இவ்வளோ ஒரு பதமாக அமைஞ்சிட்டு பார்த்தீங்களா, ரைஸுக்கு நல்ல பதமாக சோறு அமைஞ்சிட்டுது. இப்போ வந்து இதில் நாங்கள் வந்து உலர விடணும் நல்லா ரைஸை. பார்த்தீங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டாசரில் போட்டதான சோறும் நல்ல சூப்பரான பதமாக வந்துட்டு அப்படியே ரைஸுக்கு தேவையான பதமாக வந்துட்டு நாங்கள் வந்து இதையும் இறக்க போகிறோம்.
ஓ ம் ஆ தட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் குழம்பும் சூப்பரான முறையில் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சுது. ஓகே, நல்ல வாசனையாக இருக்குது. ரைஸும் போட்டாச்சு. அப்படியே குழம்பும் வந்து இறக்குற பருவமாக வந்துட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பதினொன்றரைக்கு சமையல் எல்லாம் சூப்பராக முடிஞ்சுது. இப்போ வந்து அப்பா சிக்கன் குழம்பு கிட்ட நிற்கிறேன். வாசனைன்னு சொன்னால் அப்படி இருக்குது, நல்லா சுட சுட. ஓகே, வென்று தினம் வந்து ஜெயந்தா தங்காவோட பிறந்த நாளுக்காக நாங்கள் செய்ததான சூப்பரான மஜ்ஜ சாப்பாட்டை பார்ப்போம் வாங்கோ. சிக்கன் ரைஸ் பார்த்தீங்களா? சிக்கன் ரைஸ் ஏதாச்சும் அப்படி ரெண்டு டாசரில் போட்டிருக்கு, ரெண்டு கலவையாக. அப்படி வந்து சிக்கன் தண்ணி குழம்பு வச்சுருக்கேன். ஏன்னு சொன்னால் சிக்கன் ஃப்ரைட் ரைஸுக்கு எப்போவுமே தண்ணி குழம்பு தான் வைக்கணும். தண்ணி குழம்பாக வச்சுருக்குது. அப்புறம் வந்து பீ வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோஸ் எல்லாம் போட்டு நல்ல ஒரு கட்டச்சம்பலும் செய்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து தங்களோட பர்த்டேக்காக நான் என்னுடைய கைப்பக்குவத்தில் தயாரித்தான சூப்பரான நல்ல ஒரு லஞ்ச், அதாவது நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் லஞ்ச். அப்போ இன்றைக்கி வந்து நான் அழைத்த நபரெல்லாம் வந்து உண்மைக்குமே வடிவாக சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா? சூப்பரான சாப்பாடு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் அதாவது வந்து நேற்றைய தினம் பருத்துறை போயிட்டு ஷாப்பிங் பண்ணி போட்டு அதாவது சமைக்கிறதுக்குரிய பொருட்கள் எல்லாம் வேண்டி கொண்டு இந்த வீட்டை நுழையக்க சரியான காற்றாக இருந்தது. ஐயோ, நான் வேறு சமைக்கிறதுக்கு எல்லா ஒழுங்குகளும் செஞ்சுட்டேன், என்னென்னு இந்த காற்றுக்குள்ள வெளியில் வச்சு சமைக்கிறேன்னு சரியான குழப்பமாக இருந்துச்சு. பிறகுதான் முடிவெடுத்தேன், ஓகே என்னுடைய இருக்கிற ரெண்டு ரைஸ் குக்கரையும் பயன்படுத்தி இந்த கேஸ் அடுப்பையும் பயன்படுத்தி இங்கேயாவே சமைப்போம்னு சொன்னதுக்காமையா இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய இந்த கிச்சன்லேயே வெளியிலேயே காற்றுன்னு சொன்னால் அப்படி இருக்குதுன்னு என்ன சொன்னால் வெளியில் வச்சு சமைக்கல உண்டு, அடுப்பு எரியாது, காற்றை அப்படியே என்ன சொல்கிறாங்க அங்கே ஒரே சரியான காற்று, மற்ற வந்து மண்ணெல்லாம் கொட்டுப்படும். அப்போ வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு சுத்தமான முறையில் என்னுடைய கைப்பக்குவத்தில் வந்து நல்ல ஒரு சூப்பரான chicken fried rice. அப்புறம் நீங்களே பார்த்துருப்பீங்க இப்போ என்னெல்லாம் சமைச்சேனான்னு சொல்லிட்டு. இப்போ எதற்காக நான் முடிவெடுத்து சமைச்சேனான்னு சொன்னால் வந்து ஜதோட பர்த்டேக்கும் நான் chicken fried rice செய்து கொடுத்தேன். நான் சாப்பிட்டு எல்லாருமே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிச்சினோம். ஸோ இப்போ அதை கம்மியாக இன்றைக்குமே நல்லா சமைச்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து சாப்பிட்டாக்களை சொல்லலாம். ஓகே, இப்போ சமையலெல்லாம் முடிஞ்சுது. அடுத்த கட்டமாக வந்து ஒரு மணிக்கு கேக் கட் பண்ணணும். கேக் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பாடு. ஸோ இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அதுக்குரியதான எல்லா ஒழுங்குகளையும் செய்து போட்டு தான் அடுத்ததான் நான் வீட்டை போயிட்டு ரெடியாகி வர வேணும். நினைச்சதுக்கும் அதிகமாக எல்லாமே வந்து சட்டப்படியாக பதினொன்றரைக்கே முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து பெருசாக யாருமே ஹெல்ப் பர்ஸ் வந்து சொல்ல இல்லாது அம்மா வந்திருந்தா அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு அம்மா வந்துச்சுன்னா இருந்தாலும் வந்து நானே நேற்றைய தினம் வந்து எங்களுடைய வீட்டை இரவே எல்லாமே ஒரு சில ஆயத்தங்களை செய்து வச்சு நாடி இன்றைய தினம் வந்து இப்படி செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இது போன்ற நிகழ்வுகள் இப்படி உங்களுக்கு சாப்பாடுகள் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இப்படி கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொன்னால் நீங்கள் வந்து என்னோட தொடர்பு கொண்டால் நானே வந்து மறக்கிற சாப்பாடுன்னு சொன்னாலும் பருத்தித்துறையிலேயே நல்ல ஒரு சாய்சரா ஹோட்டல் இருக்குது, அங்கே வந்து நல்ல சாப்பாடு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒருவேளை மற்ற சாப்பாடுன்னு சொன்னால் நான் இது போன்ற சாப்பாடுகள் செய்யலாம், இல்லது உங்களோட விருப்பத்தின்படி எப்படியாலும் செய்து உண்மைக்குமே இந்த தினம் வந்து சாப்பிட போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. கூடுதலாக வந்து டிசேபிள் பர்சனுக்குன்னு சொல்லி இருக்கிறேன். கண்டிப்பாக வந்து அவங்களும் வந்து இப்போ எல்லாராலையும் வந்து இப்படியான சாப்பாடெல்லாம் பண்ணி சாப்பிட இல்லாது கடையிலே அவ்வளோ விலை. அப்போ அப்படியா இருக்கும்போது இந்த நிகழ்வுகள் மூலம் அவர்களை கனப்படுத்தி ஒரு வயிறார சாப்பிட்டு மனதார சந்தோஷம் அடைகிறாருன்னு சொல்லி உண்மைக்குமே இப்படியான நிகழ்வுகள் வந்து நல்ல ஒரு பிளஸிங்கான ஃபங்க்ஷன் தான் சொல்லலாம். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை அதே நேரம் என்னுடைய கைப்பக்கத்தில் நான் செய்ததான சமையல்களையும் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம என்னுடைய வீடியோக்குள்ளே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களை இந்த விடைபெறும் நான் சார். பாய்.